வணக்கம். ஜாதி மத பிரிவினைக்கு எதிராக தமிழ்நாட்டு மக்களிடையே திராவிடம் என்ற ஒற்றை கொள்கையை விதைத்தவர்கள் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் Kalaignar அவர்கள். மானுடம் காத்த தலைவர்களை பற்றி மக்களிடையே பேச ஒரு புதிய படையை உருவாக்கி இருக்கிறார் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள். அதற்காக தமிழ்நாடு முழுவதும் என் உயிரினும் மேலான பேச்சு போட்டி நடத்தப்பட்டது. இந்த போட்டியில கலந்துக்க சுமார் 17,000 இளைஞர்கள் பேச்சாளர்கள் கலந்துக்கிட்டாங்க. அதை தொடர்ந்து மண்டல அளவிலா இரண்டாம் கட்ட பேச்சு போட்டி நடத்தப்பட்டது. இதுல 913 பேச்சாளர்கள் வெற்றி பெற்றிருந்தாங்க. அந்த பேச்சாளர்களுடைய பேச்சுக்களை இப்ப பார்க்கலாம்.
என் உயிரினும் மேலான.
முத்தமிழறிஞர் Kalaignar அவர்களின் நூற்றாண்டை முன்னிட்டு திமுக இளைஞரணி மற்றும் கலைஞர் செய்திகள் நடத்திய மாபெரும் பேச்சு போட்டி.
மக்கள் வளர நாடு வளர எண்ணற்ற திட்டங்களை நிறைவேற்றிய திராவிட முன்னேற்ற கழகம் என்னும் கொள்கை கோட்டையை பற்றி பேச்சாளர்கள் பேசியிருந்ததை இப்ப பார்க்கலாம்.
கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு எனும் கவிதைகளை பாடி, அடக்கம், பொறுமை, உறுதி எனும் அடிகளை சூடி, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடியாம் தமிழ் தாயின் தலைமகனாய் விண்ணை வளைத்து விடியலை பார்க்க துடிக்கும் வேங்கை தமிழனாயிருக்கும் திமுக. தமிழகத்துல இருக்கிற குடும்பங்கள்ல திமுக எவ்வளவு முக்கியமா இருக்கு அப்படிங்கிறத என்னோட குடும்பத்தை வச்சே சொல்றேன் கேளுங்க. எங்க ஊர்ல எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா, அவங்க சூப்பரா படிப்பாங்க. ஆனா அவங்க +2 வரை தான் முடிச்சிருந்தாங்க. அப்போ ஒரு நாள் நான் அவங்க கிட்ட கேட்டேன், ஏங்க நீங்க காலேஜ் படிக்கல, நீங்க நல்லா படிப்பீங்கன்னு எல்லாரும் சொன்னாங்களே அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அந்த அக்கா சொன்னாங்க, எங்க வீட்டுல தனியார் கல்லூரி அனுப்பி படிக்க வைக்கிற அளவுக்கு வசதி இல்லம்மா, சரி கவர்மெண்ட் காலேஜாச்சும் போலாமேன்னு பார்த்தா அதுக்கும் நம்ம ஊர்ல இருந்து 2 மணி நேரம் டிராவல் பண்ணி திருநெல்வேலி போய் தான் படிக்கணும், அதனால எங்க வீட்டுல என்ன அனுப்பல அப்படின்னு ரொம்ப வருத்தமா சொன்னாங்க. ஆனா இப்போ அதே ஊர்ல இருந்து நான் மட்டும் இல்ல, எங்க ஊர்ல இருந்து எல்லா பிள்ளைங்களுமே ஜஸ்ட் 5 கிலோமீட்டர்ஸ் தூரத்துல இருக்கிற அரசு கல்லூரியில படிக்கிறோம்னா அதுக்கு காரணம் நம்ம திமுக தானே. அது மட்டுமா, என் கூட படிக்கிற பிள்ளைங்களும் சரி நானும் இன்னைக்கு மாசம் மாசம் 1000 ரூபாய் புதுமை பெண் திட்டத்துல வாங்குறோம். இப்போ எங்களுக்கு படிப்புக்கு படிப்பும் ஆச்சு, செலவுக்கு பணமும் ஆச்சு. இதை தர்றது யாரு? நம்ம திமுக தானே. அது மட்டுமா, இன்னைக்கு நான் உங்க முன்னாடி இந்த மேடையில இங்க நின்னு பேசுறேனா அதுக்கும் காரணம் திமுக தான், திமுக மட்டும்தான். சரி என்னை விட்டுங்க, இப்போ என் தம்பி எடுத்துக்கோங்க. அவனும் எங்க காலேஜ்ல தான் இப்போ படிக்கிறான். அவனுக்கும் இப்போ மாசம் மாசம் 1000 ரூபாய் தமிழ் புதல்வன் அப்படிங்கிற திட்டத்துல கொடுக்குறாங்க. இப்போ எங்களுக்கு ரெட்ட சந்தோஷம் தானே. அது மட்டுமா, நாங்க எல்லாருமே இலவசமா பேருந்துல போறோம். நாங்க மட்டுமா போறோம்? இல்ல இல்ல, வேலைக்கு போற அத்தனை பெண்களுமே இந்த இலவச பேருந்தை எதிர்பார்த்து போறாங்க. அவங்க முகத்துலலாம் என்ன சந்தோஷம்! இதுக்கு காரணம் நம்ம திமுக தானே. நம்ம திமுக ஆட்சியில படிப்புக்கு மட்டுமா முக்கியத்துவம் கொடுக்கறாங்க? இல்ல, விளையாட்டு போட்டிகளுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்து பல இடங்கள்ல விளையாட்டு போட்டிகளையும் நடத்துறாங்க. இதுல என் தங்கச்சி கலந்துக்கிட்டு பல பரிசுகளையும் பதக்கங்களையும் வாங்குறா. இதுல அவளுக்கு எவ்வளவு சந்தோஷம். எங்க குடும்பம் ஒரு விவசாய குடும்பம். எங்க அப்பா டிரைவர் வேலை பார்த்துக்கிட்டே விவசாயமும் பண்றாங்க. பொதுவா விவசாயம்னா குளத்துல இருந்து இல்லைன்னா ஆத்துல இருந்து தண்ணீர் பாய்ச்சுவாங்க. ஆனா எங்க பகுதியில எல்லாம் கிணத்துல இருந்து தண்ணீர் பாய்ச்சுவாங்க. உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும், கிணத்துல இருந்து தண்ணீர் பாய்ச்சணும் அப்படின்னா நம்ம கலைஞரையா கொடுத்த இலவச மின்சார திட்டம் மட்டும் இல்லைன்னா நாங்க விவசாயம் தான் பண்ண முடியுமா? இல்ல விவசாயத்தை பண்ணி எங்களால வாழத்தான் முடியுமா? இதனாலதான் சொல்றேன், கலைஞரையா கொடுத்த இந்த இலவச மின்சார திட்டம் எங்க அப்பாவுக்கு, எங்க பெரியப்பாவுக்கு மற்றும் மற்ற அத்தனை விவசாயிகளுக்கும் உதவியா இருக்கு. இதை விட வேற என்னங்க வேணும்? அது மட்டுமா, எங்க அம்மா போன்ற எத்தனையோ பெண்கள் இன்னைக்கு வரைக்கும் மாசம் மாசம் 1000 ரூபாய் பெண்கள் உரிமை தொகைன்னு வாங்குறாங்க. இது அவங்க குடும்பத்துக்கு எவ்வளவு பயனுள்ளதா அமைஞ்சிருக்கு. இதே மாதிரி தானே எங்க குடும்பம் மாதிரி தானே உங்க குடும்பமும் மற்ற தமிழ்நாட்டுல இருக்க அத்தனை குடும்பத்திலுமே திமுக இதே மாதிரி தானே ஒரு அங்கமா இருக்கு. இப்ப நான் சொன்னதெல்லாம் யாராவது மறுக்கத்தான் முடியுமா? இல்லைன்னா மறக்கத்தான் முடியுமா? இதனாலதான் சொல்றேன், தமிழ்நாட்டு குடும்பத்துல திமுக அப்படிங்கிறது நகமும் சதையும் போல, உடம்பும் உயிரும் போல. திமுகவையும் தமிழர்கள் குடும்பத்தையும் பிரிச்சு பார்க்கவே முடியாது. இப்படி திமுக பத்தி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போலாம். இருப்பினும் எனக்கு கொடுக்கப்பட்ட காலத்தை கருதி இறுதியாக ஒன்றை கூறி நிறைவு செய்கிறேன். காலங்களும் மூன்று, காட்சிகளும் மூன்று. என்ன புரியலையா? காலங்கள் மூன்று. கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். கடந்த காலத்தில் மக்களுக்கு சிறப்பாக கலைஞர் செய்தார். நிகழ்காலத்தில் மக்களுக்கு சிறப்பாகவே முதல்வர் MK Stalin செய்கிறார். எதிர்காலத்தில் மக்களுக்கு சிறப்பாக உதயநிதி ஸ்டாலின் செய்வார்.
ஒவ்வொரு குடும்பம் என்பதை விட என் குடும்பத்தையே நான் காரணமாக எடுத்துக்கொள்ளலாம். தமிழ்நாட்டிலே தமிழ்நாடு என்பது சுதந்திரம் அடைந்து கிட்டத்தட்ட 70 ஆண்டுகள் ஆகிவிட்டது. அந்த சுதந்திரம் எனக்கான விடுதலை இங்கே பெற்றுத்தரவில்லை. எல்லா தெருக்களிலும் நான் செல்ல முடியாத சூழ்நிலை இருந்தது. எல்லா டீக்கடையிலும் அமர்ந்து நான் தேநீர் அருந்த முடியாத ஒரு சூழ்நிலை தான் இங்கே இருந்தது. அப்போ இந்த இயக்கமும் இந்த பெரியாரியுடைய கொள்கையும் இந்த அண்ணாவுடைய கொள்கையும் இந்த திராவிட சித்தாந்தம் தான் எனக்கான விடுதலை பெற்றுத் தந்தது. எப்படி பெற்றுத் தந்தது? கலைஞர் ஆட்சிக்கு வருகிறார். அவர் எப்போதெல்லாம் ஆட்சிக்கு வருகிறாரோ அப்போதெல்லாம் இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்துகிறார். தமிழ்நாட்டில் மட்டும்தாங்க 69 விழுக்காடு இடஒதுக்கீடு இருக்கு. என் அப்பா பள்ளிக்கூடத்து வாசலை கூட மிதிக்கல. என் தாத்தா பள்ளிக்கூடத்தை பார்த்ததே கிடையாது. முதல் பட்டதாரியாக உங்க முன்னாடி நான் ஒரு பொறியியல் பட்டதாரி.
படித்திருக்கேன் என்றால் அதுக்கு காரணம் இந்த இடஒதுக்கீடு. சிறுபான்மை மக்களுக்கு 3.5 இடஒதுக்கீடு கொடுத்திருக்கிறார் கலைஞர். அதனாலதான் நான் இன்னும் படிக்க முடிஞ்சுச்சு, அதனாலதான் நான் பள்ளிக்கூடங்களுக்கு போக முடிஞ்சுச்சு. குறிப்பா கிராமப்புறங்களை எடுத்துக்கோங்க. கிராமப்புறங்கள்ல மாணவர்கள் நகரத்துக்கு வரணும்னா மினி பஸ் எவ்வளவு ஒரு அருமையான திட்டம். அன்னைக்கு காலையில ஆடு மாடு மேய்க்க போவாங்க. அவங்க ஒரு நகரத்துக்கு வரணும்னா மிகப்பெரிய ஒரு வசதி வாய்ப்பு இல்லாம இருந்துச்சு. கலைஞர் என்ன சொன்னாரு? சாப்பாடு போடு. முதல்ல மதிய உணவு திட்டத்தை, சத்துணவு திட்டத்தை மதிய உணவு திட்டமா பார்த்தாரு. அவனை எப்படியாவது பள்ளிக்கூடத்துக்கு வரவை, அவனுக்கு சீருடை கொடு, ஊக்கத்தொகையை கொடு, அவனை கிராமங்கள்ல இருந்து நகரத்தை நோக்கி நகர்த்தினார் கலைஞர். அதுதான் இப்போ ஒரே உடம்புல ஒரே ஒரு பகுதி மட்டும் வளர்ச்சி அடைந்தா அது வளர்ச்சியா கிடையாது. ஒட்டுமொத்த பகுதி வளரணும். நகரங்களுக்கு இணையாக கிராமங்களை வளர்த்தார். எப்படி வளர்த்தாரு? சத்துணவு திட்டங்கள் மூலமாக. நான் பள்ளிக்கூடத்துக்கு ஏன் போகணும்? எனக்கு சாப்பாடு கிடைக்கும், அங்க சீருடை கிடைக்கும், அங்க போனோம்னா எனக்கு வந்து உதவித்தொகை கிடைக்கும். அப்படி ஒரே ஒரு காரணத்துக்காக பள்ளிக்கூடத்துக்கு போனாங்க கிராமப்புற மாணவர்கள். அப்படி வளர்ந்ததுனாலதான் இன்னைக்கு நகரத்துக்கு இணையாக கிராமப்புறங்கள் வளர்ந்திருக்கு. அது மட்டுமா? அல்ட்ரா டீலக்ஸ் பஸ் நம்ம சொல்லலாம். இன்னைக்கு அல்ட்ரா டீலக்ஸ் பஸ் சாதாரண மக்களுடைய மனநிலையிலிருந்து கலைஞர் யோசிக்கிறாரு. இன்னைக்கு வசதி படைத்தவர்கள் மட்டும்தான் சொகுசு பஸ்ல போக முடியும். ஆனா கலைஞர் யோசிக்கிறாரு, ஒரு சாதாரண மனநிலையில இருக்கவன் எப்படி யோசிப்பான்? அவனுடைய மனநிலை இருந்து போச்சு, அவனும் அந்த சொகுசு பஸ்ல போகணும் அப்படிங்கிறத நினைப்பான். இன்னைக்கு தமிழ்நாட்டுல 5 முறை முதலமைச்சரா இருந்திருக்காரு. ஒவ்வொரு முறை இடஒதுக்கீட்டு அதிகப்படுத்திக்கிட்டே இருந்திருக்காரு. தமிழ்நாட்டுல மட்டும் 69 விழுக்காடு, வேற எந்த மாநிலத்திலையும் கிடையாது. இன்னொன்னு, உங்கள் குடும்பங்களில் திமுக, என் குடும்பத்துல இன்னைக்கு 4 பொறியியல் பட்டதாரி, 4 பொறியியல் பட்டதாரி, 3 பேர் சிங்கப்பூர்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் யாரு? இந்த இடஒதுக்கீடு. இந்த இடஒதுக்கீடு இல்லைன்னா நான் படிச்சிருக்க முடியுமா? படிச்சிருக்க முடியாது. இந்த சபையை பாருங்க. இந்த சபையை எங்க அப்பா சபையில போய் கேட்டா உங்களை எத்தனை பேர் படிச்சிருக்காங்கன்னா 5 பேர் கூட கையை தூக்க முடியாது. இன்னைக்கு இங்க எத்தனை பேர் படிச்சிருக்கீங்கன்னு கேட்டா யாரு படிக்கலன்னு கேட்டா ஒருத்தர் கையை தூக்குவார். இந்த சூழ்நிலையை, இந்த சமூக அமைப்பை, இந்த பொருளாதார மாற்றத்தை மாற்றி அமைத்தவர் கலைஞர்.
தற்கால தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியில நூற்றாண்டு போற்றப்படும் கலைஞருடைய செயலும் சிந்தனையும் உழைப்பும் நிறைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டுல பல நூறு பாலங்கள் உருவானது கலைஞர் அவர்களுடைய ஆட்சி காலத்துலதான். அப்படிப்பட்ட கலைஞர் அவர்களின் சாதனை சரித்திரத்தை பேச்சாளர்கள் நிகழ்ச்சியோட பேசியிருந்தாங்க. அதை இப்போ பார்க்கலாம்.
கலைஞர் முத்தமிழ் அறிஞர், தமிழின காவலர், சமூக நீதி காவலர், அண்ணாவின் தம்பி, இப்படி என்றெல்லாம் போற்றப்படும் நமது தலைவர் கலைஞர் அவர்கள் பல கலைகளை கைகளில் கொண்டுள்ளதால் தான் அவரை நாம் கலைஞர் என்று இன்று போற்றுகின்றோம். 95 ஆண்டுகள் வாழ்ந்தார். அதில் 81 ஆண்டுகளை தன் பொது வாழ்க்கைக்காகவே அவர் அர்ப்பணித்தவர் நமது தலைவர் கலைஞர் தான். அரசியல் தலைவர் என்பதை விட அவர் சமூக நீதி தலைவராகவே இருக்க விருப்பப்பட்டார். இந்தி திணிப்பு போராட்டத்தின் போது தண்டவாளத்தில் தலை வைத்து ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட இவரை தமிழின காவலர் என்று எல்லோராலும் போற்றப்படுகின்றார். இப்படி செய்த ஒரு தலைவரை சிற்பி என்று கூறுவது நலம்தானே?
சமூக நீதியின் மூலமாகத்தான் அனைத்து திட்டமும் வித்திடப்பட வேண்டும், அனைத்து திட்டமும் அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் என்பது நம் தலைவர் கலைஞரின் கொள்கையாக இருந்தது. அதற்கு ஏற்ப சமூக நீதியை இரண்டாக பிரியுங்களேன், சமூகம் மற்றும் நீதி. தன் சமூகத்தை தன் உடன் பிறந்தவர்களாக நினைத்ததால் தான் என் நண்பர்களே என எழுதத் தொடங்கியவர் என் உயிரினும் மேலான உடன் பிறப்புகளே என அழைக்கத் தொடங்கினார் நமது தலைவர் கலைஞர். அதற்கும் மேல் அவர்களுக்கான நீதியையும் திரட்டி தந்தவர் நமது தலைவர் கலைஞர். மேலும் அனைத்து மாநிலங்களிலும் முதல்வர்களே தேசிய கொடியை சுதந்திர தினத்தன்று ஏற்ற வேண்டும் என்ற கொள்கையையும் கோரிக்கையையும் நிறைவேற்றியவர் நமது தலைவர் கலைஞர். பெருந்தலைவர் காமராஜரின் பிறந்த நாள் அன்று அதனை கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்ததோடு அதன் பிறகு அதில் சத்துணவு திட்டத்தை அறிமுகம் செய்தார். அதில் முட்டை வழங்க வேண்டும் என்ற திட்டத்தையும் அறிமுகம் செய்தார். அவர் பாணியில் வந்த நமது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று அதை காலை சிற்றுண்டி திட்டம் வரை மேம்படுத்தப்பட்டு காணப்பட்டிருக்கின்றது என்றால் அது நம் தலைவர் கலைஞரின் முதல் முயற்சி என்று கூறினால் அது இன்றியமையாததாக தான் இருக்கின்றது. பொதுவாக மனிதருக்கு தேவைப்படும் விஷயங்கள்